வினா எண் 205 மாண்புமிகு உறுப்பினர் திரு MC Shanmugaiah, மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் கருங்குளத்திற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட சிங்கத்தான்குறிச்சி கிராமத்தில் 2 பால் உற்பத்தியாளர் சங்கம் தான் செயல்பட்டு வருகிறது. 12 லிட்டர் தான் உற்பத்தி பண்ணுறாங்க. அங்கே ஒரு குளிரூட்டு அணைக்க வாய்ப்பில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் MC Shanmugaiah.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் கருங்குளம் ஊராட்சி ஒன்றியம் சிங்கத்தாக்குறிச்சியில் பால் உற்பத்தி போதுமான அளவு இருக்கும் பட்சத்தில் பால் குளிரூட்டு நிலையம் அமைக்கப்படும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பதிலளித்துள்ளார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, சிங்கத்தாக்குறிச்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதிகள் கால்நடை வளர்ப்பு மற்றும் விவசாயம் நிறைந்த பகுதியாகும். இந்த பகுதியில் உற்பத்தி செய்யப்படும் பால் நாஞ்சில், முரளி ஆகிய தனியார் பால் நிறுவனங்களுக்கு தினந்தோறும் சுமார் 3000 லிட்டர் பாலை கொள்முதல் செய்து வருகிறார்கள். எனவே சிங்கத்தாக்குறிச்சி பகுதியை மையமாக வைத்து 5000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட பால் குளிரூட்டு நிலையம் அமைக்கப்படும் பட்சத்தில் அப்பகுதி மக்கள் கறவை மாடுகள் வளர்த்து பால் உற்பத்தியை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பு உள்ளது. எனவே சிங்கத்தாக்குறிச்சியில் பால் குளிரூட்டு நிலையம் அமைக்கப்பட வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடியை ரெண்டாக பிரித்து 2 ஒன்றியங்களை அமைத்திருக்கிறோம். அதேபோல் நம்முடைய தூத்துக்குடியில் செங்காரக்குடிங்கிற கிராமத்தில் 7 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது நம்முடைய இவர் கேட்கிற கேள்வி. அங்கே வந்து 5000 லிட்டரில் ஒரு பால் குளிரூட்டு நிலையம் இருக்குது. அங்கே மொத்தமே 2235 லிட்டர் தான் வருது. ஆனால் நான் 81 லட்சம் லோன் கொடுத்துருக்கோம், 18,000 மாடுகள் கொடுத்துருக்கோம், 432 மாடுகள் இருக்குது, நிறையா கொடுத்துருக்கோம். இன்னும் லோன் கொடுக்க போகிறோம், 6,000 கோடி 2,000 கோடி லோன் கொடுக்க போகிறோம். பால் உற்பத்தி அவர் கூட்டுகிற பட்சத்தில் நிச்சயமாக குளிரூட்டு நிலையம் அமைக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் சண்முகையா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் புதுக்கோட்டையில் கால்நடை மருந்தகத்திற்கு உட்பட்ட பகுதியில் சுமார் 4000 கறவை மாடுகள் உள்ளன. இப்பகுதியில் தினந்தோறும் சுமார் 7000 லிட்டர் பால் உற்பத்தி செய்யப்படுகிறது. இங்கு உற்பத்தி செய்யப்படும் பால் தனியாருக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. எனவே புதுக்கோட்டையை மையமாக வைத்து 10,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட பால் குளிரூட்டு நிலையம் அமைக்க அரசு ஆவண செய்யுமா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இப்போ பால் விற்பனையை பொறுத்த மட்டும் 14 ரூபா வெளியே பிரைவேட் வாங்குறாங்க. நம்மகிட்ட வாங்குறவங்க உற்பத்தியாளரும் ஏழை, கன்சியூமரும் ஏழை. அதனால் நாம் குறைத்து கொடுக்குறோம். 40 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் லிட்ரு. அவங்க 54லேருந்து 56 ரூபா வரைக்கும் வச்சுருக்காங்க. எல்லா மாநிலங்கள்லேயும் விலையை கூட்டிக்கிட்டாங்க, நம்ம தான் கூட்டாமல் வச்சுருக்கோம். அதனால் நம்முடைய பால் உற்பத்தி என்பது இப்போ லீன் பீரியட்னு சொல்கிறது 2 மாதம், 2 மாதம் குறையும். 3 லட்சத்தி சொச்சம் லிட்டர் குறைஞ்சிருக்கு. இப்போ வந்து எப்படின்னா 4,17,000 லிட்டர் கூடியிருக்கு இந்த 2 மாதத்தில். கூட்ட இப்போ இதுவரைக்கும் கூட்டியிருக்கோம். நம்முடைய ஆட்சி வந்த பொருட்டு, இப்போ நான் வந்த பொருட்டு. ஆக லீன் பீரியடில் பால்வெல்லாம் உற்பத்தியெல்லாம் ஒன்றும் குறைவெல்லாம் கிடையாது, விலையும் குறைவாக இருக்குது. அதனால் கிட்டத்தட்ட 34 லட்சம் கூட்டியிருக்கோம். எல்லா பால் உற்பத்தியாளர்களுக்கும் கன்சியூமரும் கொடுக்குறோம், பிரச்சனை இல்லாமல் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏழை எளிய மக்கள் வாங்கி சாப்பிட்றாங்க. வசதி படைத்தவர் டீ கடைக்காரங்க தான் வெளியே வாங்குறாங்க. அவர் தான் அந்த விலையை சொல்கிறார், ப்ரைவேட்டில் விற்கிறாங்கன்னு சொல்லி.
மாண்புமிகு உறுப்பினர் GK மணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு முக்கிய செய்தியை சொல்லிடுறேன். இன்னைக்கு அமைச்சர் அவர்களும் குறிப்பிட்டார், சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமணி அவர்கள் பிறந்த நாள் என்று சொன்னார்கள். அவருக்கு அரசு மணிமண்டபம் அமைக்க வேண்டும், அரசு விழா எடுக்க வேண்டும் என்று முதன் முதலில் இந்த சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்தவர் நான். ஏற்றுக்கொண்ட அரசுக்கு அரசு விழாவை கொண்டாடுவோர் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்கள் பெண்ணாகரம் தொகுதியில் கறவை மாடுகள் அதிகம் இருக்கிறது. குறிப்பாக சிறு குறு விவசாயிகள், விவசாயம் அல்லாதவர்கள் கூட மாடுகளை வைத்துதான் பொருளாதார, குடும்ப பொருளாதாரம், குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு பயன்படுத்துகிறார்கள்.
இல்ல, பிரச்சனை இல்லை.
ஆனால் இல்லை
எங்க பால் அதிகம் இருக்கு, குளிரூட்டும் நிலையம் எங்க வேணும், அதுக்கு வந்துருங்க.
இல்லை இல்லை பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே இருந்த பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் எல்லாம் குறித்த காலத்தில் பட்டுவாடா செய்யப்பட வேண்டும் என்று தனியாருக்கு பால் கொடுக்க தொடங்கிவிட்டார்கள். மீண்டும் அரசு இப்பொழுது அதனை சீர் செய்து வருகின்ற காரணத்தால் இங்கே தேவையான இடங்களில் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் தொடங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி குறிப்பாக அமைச்சரிடத்தில் கோரிக்கை வைத்திருக்கேன். 4 இடங்களில் 5000 லிட்டர் பால் உற்பத்தி செய்கிற இடத்தில் பால் குளிரூட்டும் நிலையம் அமைக்க அரசு முன்னுரிமை என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சின்னமலையை பற்றி சொன்னால் சின்னமலைக்கு நினைவு சின்னம் அமைக்கிறது நம்ம தான். நான் சென்னிமலைக்கும் நம்முடைய சிவன் மலைக்கு இடையில ஒரு சின்ன மலை, ரைட்டா? அதனால் சின்னமலைக்கு அதே மாதிரி நம்முடைய பரமசிவ கவுண்டருக்கு 103 ஏக்கர் வாங்கி கொடுத்துருக்காரு, 600 கோடி ரூபா சொத்து. அவருக்கு ஒரு சிலை வைக்கணும் நம்முடைய ஈரோடில். நான் அமைச்சர் முத்துசாமி, மாண்புமிகு அமைச்சர் முத்துசாமி அண்ணன் அவர்களுடைய தலைமையில். ஆக இப்படி எல்லா நிலைக்கும் வைக்கணும். இப்போ அவர் கேட்குறது என்னென்னா, இப்போ தருமபுரியில் பால் உற்பத்தி கம்மியாக இருக்குது. காரணம் ப்ரைவேட்டில் இருந்து அமுலில் வாங்கினாங்க, அங்கே வந்து கூட விலைக்கு வாங்குறாங்க. எப்படின்னா அவங்க கூட விலைக்கு விற்கிறாங்க, நம்ம கூட விலைக்கு விற்க முடியாது. நான் சொன்ன மாதிரி கன்சியூமர் ஏழை, உற்பத்தி பண்ணாத ஏழை. இப்போ 5000 லிட்டரு இப்போ மறுபடியும் இப்போ 2000 கோடி லோன் கொடுக்க போகிறோம். இப்போ முதல்ல உற்பத்தியை பெருக்கிறதுக்காண்டி 1 லட்ச ரூபா சொசைட்டிலேருந்து ஒரு சொசைட்டி ஆரம்பித்தா 1 லட்ச ரூபா கொடுக்குறதா சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்கன்னு நான் வரல, ஜிஓ இல்லை, ஜிஓ வந்துருச்சுன்னா கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து ஒரு சொசைட்டி ஆரம்பித்து ஒரு பால் உற்பத்தி பண்ணால் தான் பால் வரும். சும்மா வந்து டார்கெட் அச்சீவ் பண்ணுறேன் அதுன்னு சொல்லியிருக்கிறதெல்லாம் பிரயோஜனமே கிடையாது. ஆகவே பால் உற்பத்தி அதிகப்படுத்தி கொடுத்தா அந்த 5000 லிட்டர் உள்ள குளிரூட்டு நிலையம் அமைத்து நிச்சயமாக தரப்படும் என்பதை அவருக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அப்துல் சமது.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருச்சி மாவட்டத்திலேயே பால் உற்பத்தியில் முதலிடத்தில் இருப்பது என்னுடைய மணப்பாறை தொகுதி தான். இப்போ அந்த தொகுதியில் மணப்பாறை ஒன்றியம் பன்னாங்கொம்பு, மருங்காபுரி ஒன்றியம் கோவில்பட்டி, கலிங்கப்பட்டி, தாளகவுண்டம்பட்டி ஆகிய பகுதிகளில் புதிய பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களுக்கு புதிய கட்டிடங்கள் கட்டித்தரப்படுமா என்று தங்கள் வாயிலாக அமைச்சர் அவர்களுக்கு.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய மனிதநேய மக்கள் கட்சி உறுப்பினர் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதில். பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு நிலையங்களில் வந்து நம்ம வந்து நிச்சயமாக குளிரூட்டு நிலையம் அமைச்சு கொடுக்குறோம். 5000 லிட்டர் இருக்கணும், வந்தால் அவர் உற்பத்தி பண்ணி கொடுக்கணும். ரெண்டாவது, இந்த பால் பீச்சில் மிஷின் ஒன்று வாங்க போகிறோம். என்ன கையிட்டே வருது பால் பீச்சுனா 4 லிட்டர் தான் வருது. இப்போ நான் என்னுடைய டெஸ்ட்டு, நம்முடைய வீட்டில் ஒரு பால் மாடு இருக்குது, அதில் போட்டு வச்சுருக்கோம். 6 லிட்டர் வந்துச்சுன்னா வாங்குறதா இருக்கும். எல்லா சொசைட்டிகளுக்கும் 9765 சொசைட்டி இருக்குது, எல்லாத்துக்கும் கொடுக்குறதா இருக்கும். 2 லிட்டர் கூட வந்துச்சுன்னா கூட கொஞ்சம் பால் வருமே, நம்ம விலையை மக்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த அளவிற்கு வந்தால் இப்போ முதலமைச்சரோடு கலந்து பேசி அந்த பால் உற்பத்தியாளர்களுக்கு 10 மாட்டுக்கு ஒரு மிஷினு, 25 மாட்டுக்கு ஒரு மிஷினு, 2 மிஷின் வாங்குறது. ஒரு சொசைட்டிக்கு 2 மிஷின் தான் 20,000 மிஷின் வாங்குறதா இருக்கும். அது முதலமைச்சரோடு கலந்து பேசி அதற்கான முடிவு எடுக்கப்படும். 5000 குளிரூட்டு நிலையம் அமைச்சு தருவோம். நீ 5000 லிட்டர் கொண்டாந்து எங்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா, இத்தனை மாதிரி இத்தனை சங்கங்கள் இருக்குன்னு கொடுத்தீங்கன்னா 5000 குளிரூட்டு நிலையம் அமைக்கும்.